ரொம்ப நேரம் ஒண்ணு மணி ஜாலியா இருக்கணும், அதை ரொம்ப பேர் கூட இருக்கணும் அப்படின்ற வெறியில இருந்த ஒரு அம்மா அவங்களோட சொந்தத்துல மருமகனை கூப்பிட்டு, மருமகனே எனக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் அப்படி இப்படி இருக்கலாமான்னு கேட்க, அந்த மருமகனும் சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் ஒண்ணு மணி இருக்கும்போது இந்த அம்மா வேற மாதிரி வெறி பிடிச்சதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மருமகன் என் ஃப்ரெண்டு இருக்கான் அவனையும் கூட்டிட்டு வர மாட்டுமான்னு கேட்க, இந்த அம்மாவும் யதார்த்தமா சரி கூட்டிட்டு வா அப்படி சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரே ரூமுக்குள்ள ஒண்ணு மண்ணா பல கோணங்களை இருக்கிறத இந்த அம்மாவோட பையன் பார்த்துட்ட, ஐயோ பையன் பார்த்துட்டானே வெளியில தெரிஞ்சு அசிங்கமாயிருமேன்னு சொல்லிட்டு அந்த பையனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு பண்ணி முப்பத்தாறு துண்டுகளை கண்டந்துண்டமா காட்டுக்குள்ள வீசி கடைசியில மாட்டிக்கிட்ட சம்பவம் தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பணக்கார வீட்டில் நாயா பிறந்தா கூட நல்லா பார்த்துப்பாங்க, ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு தாய் வயிற்றுல குழந்தையா பிறந்தா தக்காளி உசுறு கூட மிஞ்சாது போல பையன் அப்படின்ற மாதிரி பயம்தான் இந்த செய்தியை, இந்த சம்பவத்தை பார்த்த எல்லா மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருந்த அந்த தாயாரு, அந்த தாயால கொல்ல குட்டி பையன் எப்படி இருப்பா, அப்படி அந்த குட்டி பையனோட உடல் பாகங்கள் எப்படி எங்க கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த தாயோட ஒண்ணு மணி நேரம் இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு பயலுக்கு, அந்த மூணு சம் பண்ண பயலுக அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்களுக்கு எப்படி தண்டனை கிடைச்சது, இப்போ என்னதான் ஆச்சு அப்படின்றது தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ என்னதான் பிரச்சனை அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல சஹார்டி அப்படின்ற ஒரு கிராம பகுதி இருக்கு. இது வந்து கொஞ்சம் வனப்பகுதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் காடுகர கம்மான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிரீனிஷா இருக்கும், சுத்தி நிறைய வீடுகளா இருக்கு, ஒரு கிராம பகுதி. இந்த கிராமத்துல இருக்கிறவங்க தான் கீதா பாய். நீங்க இந்த போட்டோல பாக்குறீங்களா, இவங்க தான் கீதா பாய். இவங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க பேர் வந்து தாகூர் பட்டேல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து நியர்பை இருக்கிற கிராமத்துல வந்து கூலி வேலை பார்க்குறவர். இந்த கீதா பாய்க்கு வந்து பன்னெண்டு வயசுல மங்கேஷ் பட்டேல், அதாவது மங்கேஷ் அப்படின்னு ஒரு குட்டி பையன் இருக்கா. அப்படி அந்த மங்கேஷ் பட்டேல் நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இவர் தான். இவர் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல வந்து படிச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கீதா பாய் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு வந்து உடல் ரீதியா அந்த உணர்ச்சி ரீதியா வந்து கொஞ்சம் ஒண்ணு மணா நிறைய நேரம் இருக்கணும், அதுவும் பார்க்குற எல்லாரு கூடயும் நிறைய பேர் கூட இருக்கணுன்ற மாதிரி இவங்க கேரக்டர் அப்படின்னு மாதிரி ஊருக்குள்ள வந்து சொல்றாங்க. ஸோ அதனால புருஷங்கிட்ட இருந்து நம்ம ஒண்ணு மணா இருக்க முடியல, புருஷன் வந்து கூலி வேலைக்கு அங்கிட்டு போயிடுறா, அப்படி நம்ம வேற ஒருத்தரை தேடி போகணும்னு சொல்லிட்டு நினைச்ச இந்த கீதா பாய் வந்து அவங்களோட சொந்தத்துல அந்த சித்தப்பா பெரியப்பா பையன் அப்படின்னு மாதிரி இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல வந்து மருமகன் அப்படின்ற உறவு முறையில இருக்கிற ஒரு பையன்கிட்ட போயிட்டு, மருமகனே இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும்னு ஆசை, அவங்க மாமா வந்து இந்த மாதிரி அப்படி இப்படின்னு வெளில போயிடுறா, அப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு மணா இருக்கலாமான்னு சொல்லிட்டு யதார்த்தமா கேட்க, அந்த மருமகனும் சரி வாங்க பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு, நீங்க பாக்குறீங்களே அந்த கிராமத்துல இருக்கிற இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு மணா இருக்கிறாங்க. நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த நபர் தான் அந்த கீதாபாய் அம்மாவோடைய மருமகன். இவன் பேரு வந்து சதாம். இந்த சதாம் கிட்ட தான் அந்த அம்மா வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு மணா இருக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த சதாமும் சரி ஓகே வாங்க போலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீங்க போட்டோல பாக்குற அந்த கிராமத்துல இருக்கிற இந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திட்டு காலையில இருந்து மதியம் வரைக்கும் ஒண்ணு மணா அப்படி நல்லா என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த சதாமுக்கு தெரிய வந்திருக்கு, இந்த அம்மா வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப இதானவங்க, ரொம்ப ஒண்ணு மணா இருக்குன்னு ஆசைப்படுறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த சதாம் என்ன பண்ணிருக்கான்னா, இந்த கீதா பட்டேல் கிட்ட ஒண்ணு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி கீதா, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவன் பேரு வந்து ராஜேந்திரா, அவனையும் கூட சேர்த்துக்கலாமா, நீங்க தான் ஒண்ணு மணா இருக்கிறலாம் ரொம்ப ஆசைப்படுறீங்களா, அவனையும் சேர்த்துப்போம், மூணு பேரும் சேர்ந்து ஒண்ணு மணா ஜாலியா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சதாம் வந்து எதர்ச்சியா கேட்க, அதுக்கு கீதா பாயும் அப்படின்ற சரி ஓகே அதையும் ட்ரை பண்ணி பார்த்தலான்னு சொல்லிட்டு அந்த ராஜேந்திரன் உன் ஃப்ரெண்டையும் வர சொல்லுன்னு இந்த சதாம் கிட்ட சொல்ல, ஒரு நாள் எல்லாம் மீட் பண்ணி கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே மறுநாளே கரெக்டாக மறுநாளே இந்த கீதா பாயோட இந்த குட்டி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையன் ஸ்கூலுக்கு போயிட்டா. அப்படி எப்ப மேலே அந்த பையனுக்கு வந்து டாட்டா சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டதுக்கு அப்புறமா இந்த கீதா பாய் என்ன பண்ணியிருக்கான்னா, சதாமுக்கு பக்கத்தில் இருக்க சதாம் கிட்ட போயிட்டு, சதாமே ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, என் புள்ள வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, நீ வா, உன் ஃப்ரெண்டு ராஜேந்திரன் சொன்னால அவனையும் கூட்டிட்டு வா, மூணு பேர் சேர்ந்து ஒண்ணு மணி இருக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வீட்டுல இருந்து எல்லாம் போனதுக்கு அப்புறமா அந்த சதாமும் வந்திருக்கான், ராஜேந்திரன் வந்திருக்கான். இந்த கீதாபாயோட இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு மூணு பேரும் பல கோணங்களை ஒண்ணு மணா இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த கீதாபாயோட பையன் இருக்கான் பாத்தீங்களா, குட்டி பையன் மங்கேஷ். அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போன மாதிரி போயிட்டான். ஆனா ஏதோ ஒரு வேளை வீட்டுக்கு போகலாம், ஏதோ மறந்து வச்சிட்டான் போல, ஏதோ எடுக்க வந்தானு தெரியல, அம்மா கிட்ட எதனா பேச வந்தானு தெரியல, வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருக்கான். வந்து கதவு தட்டியிருக்கான், கதவு திறக்கல. உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. என்னடா சத்தம் கேட்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிட்டு ஜன்னலை எட்டி பார்த்தா இந்த கீதா பாய், இந்த சதாம், அப்புறம் சதாமோட ஃப்ரெண்டு ராஜேந்திரான்னு சொல்லிட்டு மூணு பேர் ட்ரெஸ் இல்லாம ஒண்ணு மண்ணா இருந்திருக்காங்க. இதை வந்து பையன் பார்த்துட்டான். சின்ன பையன் இல்லையா, பன்னெண்டு வயசானா அவனுக்கு ஒன்றும் புரியல. பார்த்துட்டு மா மா கதவு திறமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே இவங்க பதறி அடிச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பையனும் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த கீதா பாய் வந்து வெறு வெறுன்னு வேகமா வெளில வந்து கதவை திறந்து என்னடா என்னடான்னு கேட்டிருக்காங்க. இல்லம்மா இந்த மாதிரி ஏதோ வந்திருக்குன்னு காரணம் சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்க தரப்புல இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல வெளியே கூறல. அதுக்கப்புறமா இந்த பையன் வந்து கேட்டிருக்காங்க, என்னம்மா பண்ற, இந்த மாதிரி மாமா கூட மாமாவோட ஃப்ரெண்டு கூட ட்ரெஸ் இல்லாம இருக்க, என்னம்மா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் பிஞ்சு குழந்தை எதர்ச்சியா கேட்டிருக்கான். அதுக்கு கீதா பாய் என்ன சொல்லியிருக்கான்னா, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லடா, அதனால மாமா மாமாவோட ஃப்ரெண்டு ஊசி குத்த வந்திருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ யார்கிட்டயும் வெளில சொல்லாத என்ன, அப்பா கிட்ட சொல்லாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை சமாதானப்படுத்தி இந்த பையனுக்கு ஃப்ரூட்ஸ் சோறெல்லாம் கட்டி கொடுத்து சரி நீ ஸ்கூல் போ ஸ்கூல் போன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, எதுக்கு இப்படி மூணு பேரும் ட்ரெஸ் இல்லாம ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து குழந்தைத்தனமா எதிர்ச்சியா கேட்க, எனக்கு உடம்பு சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஊசி குத்த வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லி அந்த பையனை ஏதோ சமாதானப்படுத்தி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டதுக்கு அப்புறமா இந்த சதாமோட ஃப்ரெண்டு ராஜேந்திரன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு பயம் வந்துருச்சு. இந்த மாதிரி போச்சு போச்சு, உங்க புள்ள வந்து பார்த்துட்டான், கண்டிப்பா ஊர்க்காரங்கிட்டயோ இல்ல இதே ஒரு அந்த குழந்தைத்தனத்தோட நாளைக்கு உங்க புருஷங்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி அம்மா வந்து உடம்பு ட்ரெஸ் இல்லாம இருந்தாங்க, ரெண்டு அண்ணன் வந்து ஊசி குத்த வந்தாங்கன்னு சொன்னா என்ன ஆகும், புருஷன் கண்டுபிடிச்சிட மாட்டானா, குழந்தைய விடக்கூடாது, இதை விட்டா நமக்கு வந்து டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேந்திரன் வந்து பதட்டமா அந்த குழந்தைய கொலை பண்ணணும் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டான். இதை கேட்ட சதாமும் கீதாவும் என்ன இப்படி சொல்றீங்க, ஏன் குழந்தைய கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவாங்கன்னு பார்த்தா, கரெக்டு ராஜேந்திரா நீ சொன்னது கரெக்டு தான், என் குழந்தைய விடக்கூடாது, என் குழந்தைய உயிரோட விட்டா நம்ம எல்லாருக்கும் ஆபத்து, என் குழந்தைய தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பெத்த தாயே அந்த குழந்தைய கொலை பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். ஸோ இந்த மாதிரி அந்த குழந்தைய உயிரோட விட்டா நாளைக்கு அப்பன்ட்ட போட்டு கொடுத்துருவோம், ஊருக்காரன்ட்ட சொல்லிடுவாங்க, மூணு பேருக்குமே ஆபத்து, நாளை பின்ன ஒண்ணும்னா இருக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த மூணு பேருமே அந்த கொலை பண்றதுக்கு திட்டம் போட்டாங்க. ஸோ அதுபடி அந்த ராஜேந்திரன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மூணாவதா புதுசா அந்த கேங்குள்ள ஜாயின் பண்ணவன். அவன் என்ன பண்ணிட்டான், விறு விறுன்னு ஓடி போய் அந்த பையனை கூப்பிட்றான். தம்பி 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 மங்கேஷ் இங்க வா, இந்த மாதிரி அம்மா உன்னை கூப்பிடுறாங்க, வீட்டுக்கு வா, ஏதோ கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை ஏமாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். அந்த பிஞ்சு குழந்தையும் சரி அம்மா ஏதோ கூப்பிடுறாங்க ஏதோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆசையா அந்த ராஜேந்திரன் கூட வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்குள்ள வந்த உடனே கீதா அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, கதவை பூட்டிட்டா. கதவை பூட்டின உடனே அந்த கீதா பாய், அந்த சதாமு, அதுக்கப்புறமா ராஜேந்திரன் மூணு பேருமே சேர்ந்து அந்த பிஞ்சு குழந்தை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு பண்ணிட்டாங்க. சம்பவ இடத்துலயே அந்த பையன் வந்து பரிதாபமா பண்ணி இறந்துட்டா அப்படி. ஸோ அந்த குழந்தை இறந்ததுக்கு அப்புறமா இந்த மூணு பேரும் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, கொன்னுட்டோம், இந்த உடம்ப இங்கேயே வச்சிருக்க முடியாது, எதுனா ஒண்ணு பண்ணணும், குழந்தை உடம்ப அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த தாய் கீதா இருக்கா பாத்தீங்களா, இவ என்ன மாதிரி ஐடியா கொடுத்துருக்கா தெரியுமா? செத்து போன இந்த பையனோட உடம்ப மொத்தமா அப்புறப்படுத்தணும் அப்படின்னா கொத்தா எல்லாரும் மாட்டிப்போம், அதனால என்ன பண்ணிடலாம், இந்த பையனுடைய உடம்ப முப்பத்தாறு துண்டா கண்டம் துண்டமா பக்கத்துல காடு இருக்குல்ல, காட்டுக்குள்ள களைச்சு போட்டுருவோம், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாய் கீதா வந்து ஐடியா கொடுக்க இந்த மூணு பேருமே அந்த வீட்டுல எல்லாம் காட்டு வேலை பாக்குறவங்க, கூலி வேலை பாக்குறவங்க வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா, அந்த அரிச்சு மூணு பேரும் மூணு பக்கத்துல உட்காந்துட்டாங்க. தாய் கீதா அங்க, ராஜேந்திரன் இங்க, சதாம் இங்கன்னு சொல்லிட்டு இவன் கையறான், இவன் காலை தலையை விட்டு மாறி மாறி அப்படியே கோழிக்கறி வெட்டுற மாதிரி மூணு பேர் அந்த உடம்ப முப்பத்தாறு துண்டு அப்படி இப்படி இப்படி மொத்தமா கேரி பேக்ல போட்டு பக்கத்துல காட்டு பயிர் இருக்கு பாத்தீங்களா, அங்க போயிட்டு தனித்தனியா இந்த வயக்காட்டுக்கு விதை தூவுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தனித்தனியா தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த கீதா பாய் தாய் என்ன பண்ணிருக்கானா, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, ஐயா என் பிள்ளைய காணோமியா, ஸ்கூல்ல இருந்து வந்தான், வந்ததுக்கு அப்புறமா சுச்சு போறேன்னு சொல்லிட்டு வெளியில காட்டு பகுதி போனா, என் பிள்ளை காணோயா, தவமா தவம் இருந்து பெத்த பிள்ளையா, கொஞ்சம் என் பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கா. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த கீதாப்பா இந்த மங்கேஷ் இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ பட்டியல் இனத்துல ஒரு குழந்தை காணும் அப்படிங்கும்போது பக்கத்து ஊருக்காரங்க மேல சந்தேகம் திரும்பி அது ஒரு மாதிரியா போர் வெடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதாவது ரெண்டு ஊருக்கு பஞ்சாயத்து வர மாதிரி சூழ்நிலை போச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸ்காரங்க எஸ்பி டிஎஸ்பின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அதிகாரிலாம் இன்வால்வ் ஆயிட்டாங்க. எப்பா இது வந்து பட்டியலின பிரச்சனை, ரெண்டு ஊரும் அடிச்சுக்கிட்டு மாண்டுப்பாங்க, சீக்கிரம் அந்த பையனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா படையும் இறங்கி தேடுறாங்க. நல்லபடியா யாரும் மாட்டிக்காம அந்த உடம்ப முப்பத்தாறு துண்டா காட்டுக்குள்ள போட்டாச்சு. நம்மளும் ரொம்ப நல்லவங்க மாதிரி ஐயா என் குழந்தைய காணோமையான்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. ஊர்க்காரங்களும் தேட ஆரம்பிச்சிட்டாங்களா, நம்மள நம்ம நம்பிட்டாங்க அப்படின்னு நினைச்ச அந்த தாய் கீதா இதுக்கப்புறம் அந்த மூணு பேர் கூட மட்டும் இல்ல யார் கூட வேணாலும் மூணு சம் நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாப்பி மூடுக்கு போயிட்டா. ஆனா இந்த கீதாக்கு விதி அங்கதான் விளையாண்டுருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இந்த ரெண்டு ஊர் அடிச்சுக்கிட்டு மாளக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய படையில உள்ளுக்குள்ள இறங்கி அந்த குழந்தைய வந்து தேட ஆரம்பிக்கும் போதுதான் போலீஸ்காரங்களுக்கு அந்த குழந்தை வெட்டப்பட்ட கால் கிடைச்சிருக்கு. அந்த காலை பாக்குறாங்க. கால் பார்க்கும்போது சின்ன வயசு பையன் மாதிரி இருக்கு. அப்போ நியர்பை கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தது யாரு, கீதா பாய், அவங்களுடைய புள்ள மங்கேச காணும்னு சொல்லிட்டு. மேபி அந்த பையனா இருக்கலாம், இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேணாம்ப்பா, சுத்தி முத்தி தேடுங்கன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள இறங்கி தேடும் போதான் ஒவ்வொரு துண்டா கிடைச்சிருக்கு. தலை, கை, காலு, வயிற்று பகுதி அப்படி சொல்லிட்டு எல்லாமே கிடைக்க கிடைக்க தான் அதுக்கப்புறம் தலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஓகே இது அந்த பையன் தான் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. தலை கிடைச்சதுக்கு அப்புறமா அது காணாம போனா அந்த மங்கேஷா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஏற்படுது. என்ன அப்படின்னா, இந்த தாய் கீதாபாய் என்ன சொன்னா, குழந்தை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு. ஆனா குழந்தை வந்து கண்டதண்டமா வெட்டப்பட்டிருக்கு, எங்கேயோ இடிக்குதே. அவ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தப்ப கூட மொழி சரியில்லை ஏட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி விசாரிங்கன்னு சொல்லிட்டு அந்த கீதா பாயை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்து உட்கார வச்சு விசாரிக்க வேண்டிய விதத்துல கிடுக்கு புடியில விசாரணை நடத்துறாங்க. அப்போதான் எல்லா உண்மையும் இந்த கீதா பாய் வாயிலிருந்து வெளியே வருது. போலீஸ்காரங்களோட கிடுக்குப்பிடி விசாரணைக்கு அப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேல ஓகே இதுக்கு மேல முடியாது, நம்ம ஒத்துக்கிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த கீதா எல்லாத்தையும் சொல்லிட்டா. ஆமா சார், இந்த மாதிரி எனக்கு எல்லாரும் கூடயும் ஒண்ணு மணி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அதனால தான் மருமகன் கூட இருந்தேன். மருமகன் வந்து சும்மா இருக்காம அவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன் கூப்பிட வந்தான். சரி நம்மளும் ஜாலியாக மூணு சமா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்ட வச்சு நாங்கள் எல்லாரும் ஒன்று மணி நேரம் ரூம்குள்ள துணி இல்லாமல் கிடந்தோம். அப்போ வந்து என் புள்ள பார்த்துட்டான். புள்ளைய விட்டாச்சுன்னா அப்பா கிட்ட சொல்லுவான், ஊர்க்காரன்டா சொல்லிடுவான்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய போட்டு தள்ள முடிவு பண்ணோம். புள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டு வந்து கழுத்து நெச்சு போனோம் சார். அதுக்கப்புறமா உடம்பு மொத்தமாக தூக்கி போட்டா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் தான் சேர்ந்து சுற்றி உட்காந்து கண்டத்தனமாக வெட்டி முப்பத்தாறு பீஸாக வெட்டி வந்து காட்டுக்குள்ளே போட்டோம். நாங்கள் தப்பிச்சுப்போம்னு நினச்சி உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம் சார், ஆனால் மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணோம் சார், இதான் சார் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கீதா பாய் சொன்னதுக்கு அப்புறமா இந்த கீதா பாய் கூட ஒன்று மணி நேரம் தான் அந்த மருமகனே தூக்கிட்டாங்க. அவங்க கூட கூட்டு சேர்ந்து கும்மி அடிச்சு அந்த ராஜேந்திரனை பிடிச்சி தூக்கிட்டாங்க. மூணு பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே இப்போ வந்து சிறையில் இருக்கிறாங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவ கூட இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம பாவம் கூலி வேலைக்கு போன அந்த புருஷனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் மனசு ரொம்ப நொந்து போயிட்டாரு. இப்போ அந்த புருஷன் மட்டும்தான், அதாவது தாவூர் பட்டேல் மட்டும்தான் அனாதையா அந்த வீட்டில் கிடக்குறாரு. ஏன்னா பொண்டாட்டியும் ஜெயிலுக்குள்ள போயிட்டாங்க, பெத்த அந்த வீட்டுக்கான சின்ன பிள்ளையும் இறந்து போயிட்டான். என்ன பண்ண தெரியாம அவர் மட்டும் அனாதையா அந்த வீட்டில் இருக்காரு. ஸோ இதான் மக்களை செய்தி, இதான் நியூஸ். ஸோ அவங்களுக்கு வந்து கொடுத்த தண்டனை பத்தாதுங்க, ஆயுள் தண்டனைலாம் பத்தாதுங்களுக்கு வேற மாதிரி தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களும் சரி, இந்த சம்பவத்தை பார்த்த மக்களும் சரி அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உள்ள நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம், இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை பாலாவுக்கு என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.